Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கார்த்திகை இரண்டாவது சோமவார வழிபாடை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த தினமாக சோமவாரம் கருதப்படுகிற நிலையில் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற சோமவாரம் மிகவும் தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மேலும் கார்த்திகை சோமவாரங்களில் இருந்தே சோமவார விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சில ஆகமங்கள் கூறுகின்றன. அதை அடுத்து இன்று இரண்டாவது சோமவார தினத்தன்று சிவபெருமானை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று நாம் இப்போது பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில்தான் சிவபெருமான் ஜோதியாக காட்சியளித்ததன் காரணமாக இன்று மாதத்தில் வருகிற சோமவாரம் சிறப்பு வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. அத்துடன் சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபமும் நீங்கி சிவனருள் கிடைத்ததும் ஒரு கார்த்திகை சோமவாரம் என்பதாலேயே இந்நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும். எனவே கார்த்திகை சோமவாரத்தன்று பஞ்சாட்சர மந்திரங்களையும் சிவபுராணம், தேவார திருவாசக பாடல்களையும் படிப்பது மிகவும் நல்லது. கார்த்திகை மாத அனைத்து சோமவார தினங்களிலும் சிவபெருமானுக்கு கோயில்களில் மிக சிறப்பாக சங்காபிஷேகம் நடத்தப்படும். சந்திரனை போன்று சங்கும் வெண்மை நிறத்தில் இருப்பதன் காரணமாக வெண் சங்கு கொண்டு சந்திரனின் மனைவி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தாலாம். முன்னதாக வேதியர்களை கொண்டு யாகம் செய்து சிவபெருமானுக்கு அவிர்வாகம் அளித்ததால் அதாவது யாக பலன் அந்த நடைமுறைகளே இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது. அதனாலேயே அனைத்து சிவன் கோயில்களிலும் 108 அல்லது 1008 சங்குகளில் நீர் நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. இரண்டாவது சோமவார தினத்தன்று சிவபெருமானுக்கு வெண்மை நிற மலர் மாலைகள், வெண்பட்டாடை அணிவித்து வழிபட ஆயுள் பலம் பெருகும், வம்ச விருத்தி அடையும், மன அமைதி கிடக்கும். இதில் கலந்து கொள்பவர்கள் அனைவருக்கும் தீர்க்க ஆயுள் கிடைப்பதுடன் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். மேலும் கணவனின் நலனுக்காக ரோஹிணி சோமவார விரதம் இருந்ததால் இந்த விரதமிருக்கும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் கார்த்திகை மாதத்தில் வருகிற அனைத்து சோமவாரங்களிலும் விரதம் இருப்பது குடும்பத்திற்கு மிகுந்த நன்மை கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் சில வருடம் 4 சோமவார தினம் வரும்போது மட்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையையும் கணக்கில் எடுத்துக்கொள்வர். ஏனெனில் பஞ்சபூதங்களின் வடிவமாகவும் பஞ்சாட்சரமாகவும் திகழ்கின்ற சிவபெருமானுக்குரிய எண் 5 என்பதால் எப்போதும் 5 சோமவார தினங்கள் சங்காபிஷேகம் நடத்தப்படும். அதனால் இந்த வருடம் கார்த்திகையிலேயே 5 சோமவார தினங்கள் வருவதால் இந்த விரதம் இருப்பவர்கள் அனைவரும் 5 சோமவார தினத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஒரு சில ஆண்களும் பெண்களும் ஆண்டு முழுவதும் வருகிற சோமவார தினங்களில் விரதம் இருப்பது உண்டு. யார் ஒருவர் தொடர்ச்சியாக 5 ஆண்டு முழுவதும் சோமவார விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சிவபெருமானின் திருவடிப்பேறு கிடைக்கும் என்று சிவஞான போதம் கூறுகிறது. சோமவார தினத்தன்று சிவபெருமானுக்குரிய விரதமிருந்து வழிபடுவது பற்றி சிவஞான போதம் கூறுவதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.